வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Group two மற்றும் Group two A இதுக்கு சம்மந்தமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதாவது கல்வெட்டுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கெங்கே என்னென்ன கல்வெட்டு இருக்குது அப்படின்றது தான். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, கல்வெட்டுகளிலிருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வர்றது எப்போவுமே Tnpsc யில் ஒரு வழக்கமான விஷயம். முதல் கொஸ்டின், கல்வெட்டுகளை குறித்து படிப்பது கல்வெட்டியல் ஆகும். கல்வெட்டுகளை குறித்து படிப்பது கல்வெட்டியல் ஆகும். இரண்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. மூன்றாவது கொஸ்டின், எந்த கல்வெட்டு தென்னிந்தியாவின் அரசியல் நிலையை குறித்து முதலில் சித்திரத்தை வழங்குகிறது அப்படின்னா அசோகருடைய கல்வெட்டு. எந்த கல்வெட்டு தென்னிந்தியாவின் அரசியல் நிலையை குறித்து முதலில் சித்திரத்தை வழங்குகிறது அப்படின்னு கேட்டோன்னா அசோகருடைய கல்வெட்டு. நான்காவது கொஸ்டின், இரண்டாம் புலிகேசியினுடைய அவைக்கால புலவரான ரவிகீர்த்தி என்பவர் சமஸ்கிருதத்தில் எழுதிய ஹை ஓல் கல்வெட்டு சாளுக்கிய கல்வெட்டுகளில் மிகவும் முக்கியமானதாகும். நான் இது முன்னாடியே சொன்னேன், சாளுக்கியர்கள் பார்க்கும்போதே நான் சொன்னேன். ஸோ இரண்டாம் புலிகேசினுடைய அவைக்கால புலவராக இருந்தது யார் அப்படின்னா ரவிகீர்த்தி அப்படின்றவங்க தான். அவங்க தான் வந்து இந்த ஐஹோல் கல்வெட்டு வந்து சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ரவிகீர்த்தி கவிராஜ மார்க்கம் அப்படின்ற கர்நாடக இலக்கிய நூல் இலக்கண நூல் எழுதுனது அவங்க தான். சரிங்களா? நெக்ஸ்ட், பல்லவர்களின் குடுமியான் மலை கல்வெட்டில் உருத்திராச்சாரியார் என்ற புகழ்பெற்ற இசைக்கலைஞரை பற்றி செய்தி உள்ளது. உருத்திராச்சாரியார் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா பல்லவர்களுக்கு வந்து இசையை சொல்லிக் கொடுத்தவங்க. சரிங்களா? அவங்களுடைய சாரி அவங்களுடைய செய்தியை பற்றி பார்த்தோம் அப்படின்னா குடுமியான் மலை கல்வெட்டில் பொறிச்சிருக்கிறாங்களா. ஸோ உருத்தா உருத்திராச்சாரியார் அவங்க எப்படி இருப்பாங்க? பொதுவாகவே அந்த வேல் வித்தை, இந்த இசை இதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அவங்க வந்து பின்னாடி வந்து குடுமி வச்சுருப்பாங்க. சரிங்களா? இயற்கையாகவே இருக்கிறது தான் அது, நேச்சுராகவே இருக்கிறது தான். ஸோ அது வந்து எப்படி சொல்கிறது, குடுமி வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம். ஸோ குடுமியான் மலை கல்வெட்டு அப்படியே ஞாபகம் வச்சுருந்தோம். உருத்திராச்சாரியார் வந்து குடுமி வச்சுருந்தாரு, அதான் உரு குடுமியான் மலை கல்வெட்டு. நெக்ஸ்ட்டு ஆறாவது, முதலாம் பராந்தக சோழன் காலத்தை சேர்ந்த டேஸ் கல்வெட்டு கிராம நிர்வாகத்தை பற்றி விரிவாக விளக்குகிறார். அதாவது இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு பார்த்தோம் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழந்து. சரிங்களா? முதலாம் பராந்தக சோழன் தான் வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு. அதில் தான் வந்து சோழர்களுடைய கிராம நிர்வாகம் பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. ஏழாவது, சோழர் காலத்தில் வேதங்கள், புராணங்கள், கணிதம், மருத்துவம் ஆகியவை கற்பிக்கப்பட்டன. இதற்கான குறிப்புகளை எண்ணாயிரம், திருமுக்கூடல், திருபுவனம் ஆகிய இடங்களில் உள்ள கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம். ஸோ நம்ம கூட படிச்சிருப்போம், எண்ணாயிரம், திருமுக்கூடல், திருபுவனம் இங்கெல்லாம் வந்து வேத கல்லூரிகள் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ இதை கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. எண்ணாயிரம், திருமுக்கல் திருமுக்கூடல், திருபுவனம். நெக்ஸ்ட் எட்டாவது, உத்திரமேரூர் கல்வெட்டு கிராம சபை உறுப்பினர்களுடைய தகுதிகளை வரையறுக்கிறது. கிராம சபை அதாவது சோழர் காலத்தினுடைய இந்த கிராம சபை உறுப்பினர், அதாவது அந்த உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இருக்க வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கட்டாயம் நிலம் வச்சுட்டு இருக்கணும், நிலம் இல்லாதவங்களாம் வந்து அதுக்கு வந்து தகுதியானவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்கிறது வந்து உ உத்திரமேரூர் கல்வெட்டு. இதுக்கு முன்னாடி இது காஞ்சிபுரம் மாவட்டம், தற்சமயம் இது செங்கல்பட்டு மாவட்டம். ஒன்பதாவது, சாதவாகனர் காலத்தில் பௌத்த துறவிகளுக்கு வரி விலக்கு குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னா நனிகாட் கல்வெட்டு. சாத சதவாகனர் காலத்தில், அது சாதவாகனர் சொல்ல சாரி சாதவாகனர் காலத்தில் பௌத்த துறவிகளுக்கு வரி விலக்கு குறிப்பிடும் கல்வெட்டு நனிகாட் கல்வெட்டு. பத்தாவது, மூன்று தலைமுறை சேர மரபை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு. மூன்று தலைமுறை சேர மரபை குறிப்பிடும் கல்வெட்டு எது அப்படின்னா புகழூர் கல்வெட்டு. பதினொன்றாவது, சமுத்திரகுப்தரின் காலத்தை பற்றி எந்த கல்வெட்டு விளக்குகிறது அப்படின்னா அலகாபாத் கல்வெட்டு விளக்குகிறது. சமுத்திரகுப்தரின் காலத்தை பற்றி அலகாபாத் கல்வெட்டு விளக்குகிறது. சமுத்திரகுப்தர்னாவே அலகாபாத் கல்வெட்டு தான். பனிரெண்டாவது, கோயில் கட்டுவதற்கு செங்கல், மரம், உலோகம், சாந்து போன்றவை கொண்டு கட்டப்படவில்லை என்பதனை முதலாம் மகேந்திரவர்மன் தனது எந்த கல்வெட்டில் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா மண்டகப்பட்டு. நல்ல ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பல்லவர்களின் முதல் குடைவரை கோயில் எது அப்படின்னு கேட்டோம்னா மண்டகப்பட்டு அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன சொல்கிறாரு முதலாம் மகேந்திரவர்மன்? செங்கல் தேவையில்ல, மரம் தேவையில்ல, உலோகம், சாந்து எதுவுமே தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் பதிமூன்றாவது, சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு, கரூரில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட், கூடல் ஊர் ஆள்கோள் பெடுதியான் அந்தவன் கல், இது எங்க இருக்குதுன்னா புளியமான் கோம்பை கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் உள்ள செய்தி. இது புளியமான் கோம்பையில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட், பாண்டியர்களை குறித்து அசோகருடைய கல்வெட்டில் வந்து குறிப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது, மாங்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகளில் பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அப்போது மாங்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டில் எந்த மன்னனை பற்றி குறிப்பிடுகிறதுனா பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிருக்கிறது. சரிங்களா? ஸோ இது நல்லா ஒரு ஞாபகம் வச்சுங்க. சேரர் அப்படின்னா நெடுஞ்சேரலாதன் வரும். சரிங்களா? ஸோ நெடுஞ்செழியன் அப்படின்னா பாண்டியரை குறிக்கும். அது ஞாபகம் வச்சுங்க கேர்ஃபுல்லாக. சரிங்களா? பதினேழாவது, கூடல் என்ற சொல்லை அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு எது அப்படின்னா புளியமான் கோம்பை கல்வெட்டு. சரிங்களா? கூடல் என்ற சொல்லை அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு புளியமான் கோம்பை கல்வெட்டு. பதினெட்டாவது, பாண்டியர்களின் கிராம நிர்வாகத்தை பற்றி செய்திகளை கூறும் கல்வெட்டு மானூர் கல்வெட்டு. சோழர்களின் கிராம நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு உத்திரமேரூர் கல்வெட்டு. பாண்டியர்களின் கிராம நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு வந்து பார்த்தோன்னா மானூர் கல்வெட்டு, திருநெல்வேலி மாவட்டம்.
சோழர் காலத்தில் உள்ளாட்சி தேர்தலை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு உத்திரமேரூர் கல்வெட்டு. இதை கேர்ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுங்க. அதேமாதிரி வேள்விக்குடி செப்பேடு, பட்டயம் இதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோ இருக்குது, அதில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்தொம்பது தகவல் இருக்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல் வந்து subscribe பண்ணி வச்சுங்க. ப்ளீஸ் தயவுசெய்து subscribe பண்ணுங்கள். நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதாவது அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு வெறும் ஒன்பது பர்சன்டேஜ் தான் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. ரிமைனிங் தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ் வந்து subscribe பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.